கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஏசாயா 43:5. பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். அநேக சோதனைகளை நாம் கடக்கும்போது அவர் நம்மோடு இருக்கிறாரா என்ற கேள்வி எழும்புகிறது. சோதனையின் நேரத்தில் நாம் ஒருபோதும் தனியே இருப்பதில்லை. இயேசு நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மோடு இருக்கும்போது அவருடைய அதிகாரமும் நம்மில் இருக்கின்றன. சகல அதிகாரமும் இயேசுவுக்குள் நமக்குரியது. நாம் எங்கே இருந்தாலும் இயேசு நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். இதுவரை கண்டிராத அதிசயங்களை அவர் நம்முடைய வாழ்க்கையில் செய்வார். அவருக்கு பிரியமானவைகளை எப்பொழுதும் நாம் செய்யும்போது அவர் நம்மை தனியே இருக்க விடமாட்டார். நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ கொந்தளிப்பு இருந்தாலும் இயேசு அமர்த்துவார். நாம் பயப்பட வேண்டியதில்லை. அவராலே நாம் அமைதலாய் வாழ்வோம். மத்தேயு 14ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். சீசர்கள் போன படகு அலைகளினால் அலைவுபட்டது. இயேசு பயப்படாதிருங்கள் என்றார். அவர் படவில் ஏறினவுடனே காற்று அமர்ந்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் எதிர்த்து வந்தாலும் இயேசு நம்மோடு இருக்கிறார். நாம் பிழைக்க முடியுமா என்ற நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பிரச்சனைகளை அமர்த்துகிற இயேசு நம்மோடு இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அமைதலை தருவார், அற்புதத்தை செய்வார். ஏசாயா 43:5 வாசிக்கிறோம். பயப்படாதே, நான் உன்னோடே இருக்கிறேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.